லேட்டஸ்ட் கருத்து கணிப்பு: நூலிழையில் ஆட்சியை பிடிக்கிறது திமுக கூட்டணி. ஆனால் கூட்டணி கட்சிகள் பதவி கேட்பதால் பாதியில் கவிழக்கூடும் திமுக கூட்டணி. விஜய்தான் எதிர்க்கட்சி தலைவர். ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டால் 2031 வரை காத்திருக்க வேண்டாம். 2 வருடத்தில் மீண்டும் தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெறலாம். 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல் குறித்து லேட்டஸ்ட் கருத்து கணிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளன. இவை ஆளும் திமுக கூட்டணிக்கு ஒரு கலவையான செய்தியை வழங்குகின்றன. தற்போதைய நிலவரப்படி திமுக தனித்து ஆட்சி அமைக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு என்றாலும் திமுக கூட்டணி நூலிழையில் பெரும்பான்மை பிடித்து மீண்டும் ஆட்சி தக்க வைக்க வாய்ப்புள்ளதாக பல்வேறு கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. எனினும் கடந்த தேர்தலைப் போல இம்முறை வெற்றி வாய்ப்பு மிக மிக குறுகிய வாக்கு வித்தியாசத்தில் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது ஒருபுறம் நிம்மதி அளித்தாலும் திமுக கூட்டணியினருக்கு மறுபுறம் ஆட்சி அமைப்பதில் ஏற்பட போகும் சிக்கல்களை இப்போதே அரசியல் நேக்கர்கள் பலரும் கோடிட்டு காட்டத் தொடங்கியுள்ளனர். இந்த கருத்து கணிப்பின்படி திமுக தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்க முடியாமல் கூட்டணி கட்சிகளின் தயவு அத்தியாவசியமாக இருக்கும். ஏற்கனவே விசிக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கும் கோரிக்கையை தீவிரப்படுத்தியுள்ளன. தற்போது தேர்தல் முடிவுகளுக்கு பின் கூட்டணி கட்சிகள் அமைச்சரவையில் இடம் பிடிக்க பிடிவாதம் பிடித்தால் அது திமுகவிற்கு மிக பெரும் பெரும் தலைவலியாக உருவாக்கும். 2016 தேர்தலில் வெறும் 89 தொகுதிகளை மட்டும் வென்று கூட்டணி கட்சிகளுக்கு பதவியை பகிராமல் ஆட்சி அமைத்த மாதிரி 2026இல் ஆட்சி அமைக்க முடியாது என்றும், ஆட்சியில் பங்கு என்ற சமரசம் ஏற்றப்படாத பட்சத்தில் அதிருப்தி அடையும் கட்சிகள் ஆதரவை விலக்கினால் ஆட்சி பாதியிலே கவிழும் ஆபத்து இருப்பதாகவும், இது தமிழகத்தில் ஒரு அரசியல் ஸ்திரமற்ற நிலை உருவாக்கலாம் என்றும் எச்சரிக்கப்படுகிறது. மறுபுறம் இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஆச்சரியமாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் உருவெடுக்கும் என கணிப்புகள் கூறுகின்றன. அதிமுகவை பின்னுக்கு தள்ளி விஜய் அதிகாரப்பூர்வ எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்கும் சூழல் உருவாகலாம். அதிமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளை தவெக கணிசமாக பிரிப்பதால் இரண்டாம் இடத்தை பிடித்து வலுவான எதிர்க்கட்சியாக விஜய் சட்டசபைக்குள் நுழைவார். இது தமிழக அரசியலில் பல ஆண்டுகளாக நீடித்து வந்த திமுக விஸ் அதிமுக இருமுனை போட்டியை உடைத்து புதியதொரு முக்கோண போட்டியை உருவாக்கும் தவெக. விஜய் எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றால் அவர் எவ்வாறு செயல்படுகிறார் என்பதை பொறுத்தே அவரது அரசியல் காலம், அவர் அரசியல் எதிர்காலம் அமையும். அவர் ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக செயல்பட்டு மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்தால் அவர் தனது முதலமைச்சர் கனவுக்காக 2031ஆம் ஆண்டு வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. தமிழக அரசியலில் நிலவும் ஸ்திரமற்ற சூழல் மற்றும் கூட்டணி குழப்பங்களால் ஆட்சி மாற்றம் என்பது சில ஆண்டுகளில் நிகழக்கூடும். விஜய் மக்கள் மத்தியில் ஒரு வலுவான பிம்பத்தை உருவாக்கினால் அது அவருக்கு மிகப்பெரிய சாதகமாக மாறும். அரசியல் கணிப்புகளின்படியும் கருத்து கணிப்புகளின்படியும் திமுக ஆட்சி அமைத்தாலும் கூட்டணி முரண்பாடுகளால் 2 அல்லது 3 ஆண்டுகளில் மீண்டும் ஒரு பொது தேர்தல் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளன தமிழகத்தில். அத்தகைய முன்கூட்டியே வரும் தேர்தல் விஜய்க்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையலாம். முதல் தேர்தலிலே எதிர்க்கட்சி தலைவராகி பின் குறுகிய காலத்தில் வரும் தேர்தலில் ஆட்சி பிடிப்பது என்பது இந்திய அரசியலில் ஒரு அரிதான சாதனையாக இருக்கும். ஆனால் இதற்கு தவெகவின் அடிமட்ட கட்டமைப்பு மற்றும் விஜயின் அரசியல் முதிர்ச்சி மிக மிக முக்கியம். சுருக்கமாக சொன்னால் 2026 தேர்தல் என்பது ஒரு தொடக்கமே தவிர முடிவல்ல. திமுக நூலிழையில் வென்றாலும் அதன் ஆட்காலம் கூட்டணி கட்சிகளின் கைகளிலே உள்ளது. விஜய் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டால் அடுத்த சில ஆண்டுகளே தமிழகத்தின் முதலமைச்சராக அவர் முடிசூடும் காலம் வரலாம். இதனால் வரவிருக்கும் தேர்தல் தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ரீசெட் பட்டனை அழுத்தும் என்பதில் எந்த அச்சமும் இல்லை. தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த மாற்றங்களை மிகுந்த ஆர்வத்துடன் கவனித்து வருகின்றனர் தற்போது.